இஸ்ரேல் ஆயுத களஞ்சியம் காலியாகி வருவதாக தகவல். 500 டாங்கிகளை தகர்த்த பாலஸ்தீன் போராளி குழுக்கள். தரமற்ற டாங்கிகள் கருவிகளை பயன்படுத்துவதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி. இஸ்ரேல் ஆயுத களஞ்சியத்தில் முக்கிய ஆயுதங்கள் தீர்ந்து வருவதால் இராணுவம் ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாக அந்நாட்டு ஊடகமான சேனல் 12 பரபரப்பு செய்தி ஒன்றை வெளியிட்டது. இந்த தகவல்களை இஸ்ரேல் இராணுவ உயர் அதிகாரிகள் மறுத்தாலும் பின்னர் துறை ரீதியான விசாரணைகளுக்கு பிறகு வெளியான தகவல்கள் உண்மை என தெரியவந்துள்ளதாக அந்த ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் இராணுவத்தின் பல பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் அந்த ஊடகத்திடமே தங்களது புகார்களை பதிவு செய்துள்ளதாக அந்த சேனல் குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக இராணுவ வீரர்களுக்கான பிரத்யேக உடைகள், காலணி, உடற்கவசம், தலைக்கவசம், பைனாகுலர், வெடிகுண்டு தடுப்பு உடைகள் உள்ளிட்ட உயிர்காக்கும் கருவிகள் பற்றாக்குறை நிலவுவதாக கூறியுள்ளனர். இது மட்டுமின்றி கடந்த 9 மாத போரில் இஸ்ரேலின் பல்வேறு வகையான 500 கவச வாகனங்களை போராளி குழுக்கள் தகர்த்துள்ளன. இந்த நிலையில் காலாவதியானதாக கருதப்பட்டு நிறுத்தப்பட்ட M113 கவச வாகனங்கள் ஆங்காங்கே போர்க்களங்களில் தென்படும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. மெர்காவா டாங்கிகளோடு ஒப்பிடும்போது இந்த M113 கவச வாகனங்கள் பாதுகாப்பு குறைந்தவை. எளிய தாக்குதலிலும் அதில் பயணம் செய்பவர்கள் கொல்லப்பட்டு விடுவார்கள் என கூறப்படுகிறது. இதனால் போதிய அளவில் டாங்கிகள் இல்லாததால் காலாவதியான டாங்கிகளை இஸ்ரேல் பயன்படுத்துகின்றதா என்ற சந்தேகத்தையும் அந்நாட்டு ஊடகங்கள் எழுப்பியுள்ளன. இது மட்டுமின்றி இஸ்ரேலின் பிரதான எதிர்க்கட்சித் தலைவர் யாயிர் லாபித் என்பவர் இஸ்ரேல் இராணுவம் ரிசர்வ் படைகளுக்கான இயல்புகளோடு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீண்டகால போர்களை அந்த வீரர்களால் தாக்குப்பிடிக்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.